Welcome to Anbu Sudha Kitchen. இன்றைக்கி வெள்ளை கொண்டக்கடலை சுண்டலும் பாசிப்பயிறு சுண்டலும் செஞ்சு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். அதுக்கு 100 கிராமு வெள்ளை கொண்டக்கடலையை எடுத்து ஊற வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி குக்கரில் போட்டு ஒரு 5 விசில் வேக வைக்கணும். இங்கிட்டு பாசிப்பயிரை நான் குக்கரில் போட மாட்டேன், ஏன்னா குக்கரில் போட்டோம்னா குழஞ்சி போயிடும். அப்படிங்கிறக்காக ஒரு கடாயில் போட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதுமானது. நல்லா வெந்திருக்கும். அதை நான் தாளிக்க போகிறேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு ரெண்டையும் பொன்னிறமாக நல்லா பொரிய விடணும். அது கூட ரெண்டே ரெண்டு வரமிளகாயை சேர்த்துருக்கேன் காரத்துக்காக. கருவேப்பிள்ளையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது கூட பெருங்காயத்தூளையும் கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கி நாம் அவிச்சு வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய பாசி பயிறு இருக்குல்ல, அதையும் இது கூட சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் பிரட்டிக்கணும். இது கூட தேங்காய் துருவலையும் சேர்த்து இதில் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு ஊற்றுனோம்னா அந்த புளிப்பு சுவை அல்டிமேட்டாக இருக்கும். அதனால் நான் ஒரு எலுமிச்சம்பழத்தில் அரை எலுமிச்சம்பழத்தை எடுத்து போட்டிருக்கேன். கொத்தமல்லி தலையும் தூவி இறக்கணும்னா சூப்பரான பச்சை பயிறு சுண்டல் ரெடி. அடுத்தது வெள்ளை கொண்டக்கடலை சுண்டல் செய்வோம். அதை நான் குக்கரில் 5 விசில் விட்டு வேக விட்டு தனியாக எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். ஒரு கடாயில் எண்ணெயை விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு ரெண்டையும் நல்லா சேர்த்து பொன்னிறமாக வர்ற வரைக்கும் பொரிய விடணும். நல்லா கிளறி விடணும். அது பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் தான் இதோட வரமிளகா 2 காரத்துக்காக சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி நாம் அவிச்சு வச்சுருக்க வெள்ளை கொண்டக்கடலையும் சேர்த்து கிளறி விடணும். இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் சேர்த்து கிண்டி தேங்காய் துருவலையும் போட்டு கடைசியாக கொத்தமல்லி தழையும் தூவி இறக்கணும்னா சூப்பரான வெள்ளை கொண்டக்கடலை சுண்டல் ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.